Hello guys, welcome back to Techie Mug channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கொஞ்சம் வித்தியாசமாக ப்ளே ஸ்டேஷன் வீட்டாலையும் சுவிட்ச்லேயும் ரிலீஸ் ஆன நம்ம ஒரு கேம் பார்ப்போம். அந்த கேம் வந்து Danganronpa. Danganronpa அப்படிங்கிறது ஒரு ஜாப்பனீஸ் நேம். இதனோட இங்கிலீஷ் மீனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா புல்லட் ரெஃபுடேஷன். ரெஃபுடேஷன் அப்படின்னா வந்து நீங்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து ட்ரூ ஆர் ஃபால்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் ப்ரூவ் பண்ணுறது தான் ரெஃபுடேஷன். ஸோ அதை நம்ம புல்லட் வழியாக ப்ரூவ் பண்ணால் அது இந்த புல்லட் ரெஃபுடேஷன் சொல்கிறாங்க. இந்த கேம் வந்து கிரியேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கசுட்டாக்கா கொடாக்கா. நான் நேமை கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேன்னு தெரியல. இது வந்து ஒரு ஜாப்பனீஸ் நேம். இவர் தான் வந்து இந்த கேமோட ஃப்ரான்ச்சைஸ் கிரியேட்டர். இந்த கேம் வந்து டெவலப் வந்து ஓன் பண்ண வந்து ஸ்பைக் சங்சாஃப்ட். இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய கேம் வந்து இந்த சீரீஸில் வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. பேசிக்கலாக இந்த சீரீஸ் பார்த்தீங்கன்னா ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு ஸ்கூலில் வந்து என்ட்ராவாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஒரு மோனோகுமா அப்படிங்கிற ஒரு ரோபோட் டெடி பியர் வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணி அவங்கள வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கொலை பண்ண வைக்கும். ஸோ அதுதான் வந்து இந்த கேம். இது வந்து ஒரு பர்டிகுலர் ஜானரில் வந்து இந்த கேம் வந்து ஃபிட் ஆகாது. ஏன்னா இது பார்த்திங்கன்னா மல்டிபிள் ஜானர்ஸ் வந்து இது கவர் பண்ணுது. இது நீங்கள் அட்வென்ச்சர்னு சொல்லலாம், இல்லை விஷுவல் நாவல்னு சொல்லலாம், இல்லை டிடெக்டிவ் டைப்பு, டேட்டிங் சிமுலேட்டர் கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு டிஃப்ரெண்ட் ஜானரை வந்து மிக்ஸ் பண்ண ஒரு கேம். ப்ரைமரியாக பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு விஷுவல் நாவல் ஸ்டைலில் தான் இருக்கும். நீங்கள் நிறைய ஸ்டோரிஸ் வந்து நீங்கள் விஷுவல் நாவல் ஸ்டைலில் தான் நீங்கள் வந்து கோத்ரூ பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த கேமோட ஸ்டோரி கேம் ப்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து ஒவ்வொரு ஏரியாலுமே வந்து டாப்பரை வந்து இந்த ஸ்கூலுக்கு வந்து இன்வைட் பண்ணுவாங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராமரு, ஃபேஷனிஸ்ட்டு, அதே மாதிரி வந்து லக்கி ஸ்டூடெண்ட்டு, ஸ்போர்ட்ஸில் வந்து டாப்பாக இருக்கிறவங்க. ஸோ அவங்களாம் வந்து ஸ்கூலுக்கு இன்வைட் பண்ணுவாங்க. ஸோ ஸ்கூலுக்கு இன்வைட் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் வந்து கம்ப்ளீட்டாகவே வந்து டோர்ஸ் ஃபுல்லாகவே வந்து க்ளோஸ் ஆகிடும். அவங்க வெளியே போக முடியே க்ளோஸ் ஆகிடும். அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோனோகுமா அப்படிங்கிற ஒரு டெடி பியர் தான் வந்து அந்த ஸ்கூலையே வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அதில் வந்து ஒரு பீரியாடிக் டைமில் வந்து பார்த்திங்கன்னா வந்து மர்டர் நடக்கும். அந்த மர்டர் வந்து பார்த்திங்கன்னா வந்து யார் பண்ணாங்க அப்படிங்கிறது கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கிறது வந்து கிளாஸ் ட்ரையல் நடக்கும். கிளாஸ் ட்ரையலில் வந்து நீங்கள் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து யார் அதை கரெக்டாக வந்து அந்த ஸ்டூடெண்ட்டை மர்டர் பண்ணாங்க அப்படின்னு வந்து ப்ரூஃப் பண்ணி நிரூபிக்கணும். அப்படி நிரூபிச்சிட்டாங்க அப்படின்னா மர்டர் பண்ணவங்க வந்து அந்த மோனோகுமா அப்படிங்கிற பேர் வந்து கொன்னுடும். அப்படி அவங்க வந்து தப்பாக வந்து நிரூபிச்சிட்டாங்க அப்படின்னா மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து கொலை பண்ணிவிடும். அந்த கொலை பண்ணவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் விட்டு வெளியே போயிடலாம். ஸோ இதுதான் கான்செப்ட்டு. ஸோ இந்த கான்செப்ட் பார்த்திங்க அப்படின்னா வந்து எல்லா கேமோட பேசிக். ஆனால் ஈச் கேமில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஸ்டோரி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொலை பண்ணுற ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும். அதில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் வேறு மாதிரி இருப்பாங்க. அவங்களோட பேக்ரவுண்ட் வேறு மாதிரி இருக்கும். அவங்களுடைய பேக்ரவுண்ட் ஸ்டோரி வேறு மாதிரி இருக்கும். Danganronpa வந்து ஒரு சீரிஸ். இது வந்து கேம் சீரிஸ் மட்டுமே கிடையாது. அப்படி Danganronpa title வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதில் வந்து டிவி சீரிஸ் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு, நாவல்ஸ் ரிலீஸ் ஆகிருக்கு, கேமும் ரிலீஸ் ஆகிருக்கு. நம்ம இப்போ வந்து கேம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சீரீஸில் வந்து ஃபஸ்ட் கேம் வந்து டூ தௌசண்ட் டென்னில் வந்து ரிலீஸ் ஆச்சு, Danganronpa Trigger Happy Havoc.
இந்த கேம் இந்த கேம் வந்து ஆக்சுவலாக நான் ஃபுல்லாகவே வந்து ப்ளே பண்ணியிருக்கேன். இந்த கேம் வந்து விஷுவல் நாவல் ஸ்டைலில் மட்டுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து சாய்ஸஸ் சூஸ் பண்ண முடியும். கிளாஸ் ட்ரையல் நடக்கும். கிளாஸ் ட்ரையலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மினி கேம்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டு எங்கேஜிங் கேம் ப்ளே இருக்கும். யூஸ்வலாக விஷுவல் நாவல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நிறையா ஸ்டோரி ரீட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சம்டைம் வந்து இது நிறைய பேத்துக்கு போர் அடிக்கும். ஆனால் இதில் ஸ்டோரி மட்டுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ப்ளே பண்ணுற மாதிரி மினி கேம்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அதனால் வந்து இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட்டு ஒரு twenty to twenty five hours நீங்கள் வந்து ப்ளே பண்ணலாம். நீங்கள் ஒரு ஃபாஸ்ட்டு ரீடராக இருந்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ்க்குள்ளே வந்து நீங்கள் இந்த கேமை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ இந்த கேம் வந்து ப்ளே ஸ்டேஷன் வீட்டாவில் வந்து க்ரியேட் பண்ணவங்க வந்து ஸ்பைக் சங்சாஃப்ட். இந்த கேம் வந்து பப்ளிஷ் பண்ணவங்க வந்து என்ஐஎஸ் வந்து அமெரிக்கா. இதுதான் வந்து ஆக்சுவலாக வந்து இந்த சீரிஸோடைய ஃபஸ்ட்டு கேம். ஆனால் யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா சீரீஸில் வந்து எப்பவுமே ஃபஸ்ட் கேம் வந்து பயங்கர ஹிட்டாக இருக்கும். அப்போ தான் வந்து நீங்கள் ஃபர்தராக வந்து நெக்ஸ்ட் கேம் அந்த சீரிஸில் வந்து ரிலீஸ் ஆகும். ஆனால் நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு கேமை விட வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆன செகண்ட் கேம் தேர்ட் கேம் வந்து ரொம்ப பாப்புலர். ஃபஸ்ட் கேமோட வந்து ரொம்ப ஸ்டோரிஸ் நல்லாயிருக்கும், கேம் பிளேவும் ரொம்ப நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும். நான் இப்போ வந்து கரண்டாக வந்து இந்த சீரிஸோட செகண்ட் கேம் வந்து ப்ளே பண்ணியிருக்கேன். கேம் பேர் வந்து Danganronpa good bye despair. Despair அப்படின்னா வந்து விரக்தி. இந்த கேமோட வந்து ஃபஸ்ட் கேமோட பார்த்தீங்கன்னா இந்த கேம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் இன்னும் ஃபுல்லாகவே முடிக்கல, இதில் ஒரு பாதி தான் விளையாண்டுருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து ஸ்டோரி வைஸ் பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு கேமோட வந்து இது வந்து பெட்டரான கேம் தான். இந்த கேம் வந்து ரிலீஸ் பண்ணவங்க வந்து ஸ்பைக் சங்சாஃப்ட், டெவலப் பண்ணவங்க, ரிலீஸ் பண்ணவங்க என்ஐஎஸ், பப்ளிஷ் பண்ணவங்க N I S America. So first game வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து ஸ்கூலோட இன்டோரில் நடக்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. செகண்ட் கேமில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீச் ஏரியாவில் வந்து நடக்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. இந்த சீரீஸோட மூணாவது கேம் பார்த்தீங்கன்னா Danganronpa Killing Harmony. இந்த கேமோட இந்த சீரீஸோட மூணாவது கேம். ஸோ ரெண்டாவது கேமோட வந்து இந்த கேம் வந்து இன்னும் நல்லா கூட சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து இது டிபேட் வந்து காம்படிஷனில் பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் ஆர் தேர்டு தான் வந்து மெயின் காம்படிஷனில் இருக்கும். யாருமே வந்து ஃபஸ்ட் கேம் வந்து இந்த காம்படிஷன் இன்க்ளூட் பண்ண மாட்டாங்க, அந்த கேம் நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுல. ஸோ இந்த கேமை வந்து க்ரியேட் பண்ணவங்க வந்து ஸ்பைக் சங்சாஃப்ட், ரிலீஸ் பண்ணவங்க என்ஐஎஸ் அமெரிக்கா. இந்த மூணு கேமோட ரிலீஸ் இயர் பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட் கேம் வந்து டூ தௌசண்ட் டென்னில் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. செகண்ட் கேம் வந்து டூ தௌசண்ட் டுவெல்லில் ரிலீஸ் பண்ணாங்க. தேர்ட் கேம் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவன்டீனில் தான் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இது வந்து கொஞ்சம் அஞ்சு வருஷம் கேப்புக்கு அப்புறம் தான் வந்து தேர்ட் கேம் வந்து ரிலீஸ் பண்ணாங்க செகண்ட் கேம் செகண்ட் கேம்லேருந்து. ஏன் அந்த டிலே பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் கேமுக்கும் தேர்ட் கேமுக்கும் நடுவில் வந்து ஒரு கேம் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இது வந்து Ultra Despair Girls, Danganronpa another episode. இந்த கேம் வந்து ஒரு ஸ்பின் ஆஃப் கேம் கூட சொல்லலாம். இது வந்து இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா சீரீஸ். ஆனால் இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா சீரீஸ் கிடையாது, ஒரு ஸ்பின் ஆஃப். ஈவன் வந்து கேம் பிளே ஸ்டைலுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து தேர்ட் பர்சன் ஷூட்டர் ஸ்டைலில் இருக்கும். இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா விசுவல் நாவல் ஸ்டைலில் தான் இருக்கும். இது வந்து நீங்கள் வந்து தேர்ட் பர்சன் ஷூட்டர் ஸ்டைலில் வந்து இந்த கேமை வந்து ப்ளே பண்ண முடியும். ப்ளே ஸ்டேஷனை வீட்டில் வந்து இந்த கேம் வந்து பப்ளிஷ் பண்ணவங்க என்எஸ் அமெரிக்கா. அதே மாதிரி வந்து கிரியேட் பண்ணவங்களும் வந்து ஸ்பைக் சங்சாஃப்ட் தான். இந்த மூணு கேம் ப்ளஸ் வந்து ஒரு ஸ்பின் ஆஃப் கேம். இது வந்து டூ தௌசண்ட் செவன்டீன் வரைக்கும் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் பார்த்தீங்கன்னா வந்து டென்த் இயர் ஆனிவர்சரிக்காக வந்து Danganronpa டிகேடன்ஸ் அப்படிங்கிற ஒரு பேரில் வந்து ஸ்விட்சில் வந்து இந்த கேம் வந்து ஸ்பைக் சங்சாஃப்ட் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சி மற்ற கேம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இதை பப்ளிஷ் பண்ணவங்க வந்து என்ஐஎஸ் அமெரிக்கா. ஆனால் இந்த கேம் வந்து அவங்க வந்து ஸ்பைக் சங்சாஃப்டே வந்து அவங்களே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து நாலு கேம் இருக்குது. நாலு கேமில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆன Danganronpa Trigger Happy Havoc, அப்புறம் வந்து செகண்ட் ரிலீஸ் ஆன Danganronpa good bye despair, அப்புறம் வந்து Danganronpa Killing Harmony. இந்த மூணு கேம் ப்ளஸ் நாலாவது கேம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து Danganronpa S ultimate summer camp அப்படிங்கிற ஒரு நாலாவது கேம் வந்து இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கேமில் வந்து உங்களுக்கு இந்த அல்ட்ரா டிஸ்பேர் கேர்ள்ஸ் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணலை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அல்ட்ரா டிஸ்பேர் கேர்ள் வந்து கொஞ்சம் ரேர் இந்த கேமை கம்பேர் பண்ணால். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேம் வந்து இது வரைக்கும் ப்ளே ஸ்டேஷன் வீடியோவில் மட்டுமே தான் இருக்குது. வேறு எந்த கன்சோல்லையோ இல்லை வந்து வேறு எந்த பிளாட்ஃபார்ம்லேயும் வந்து இன்னும் ரிலீஸ் ஆகலை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேம் வந்து காப்பி வந்து ஃபிசிக்கலாக வாங்குறது வந்து ரொம்ப ரேர். நான் வந்து உங்களுக்கு நாலு கேமும் ப்ளே பண்ணி போகிறதில்ல, ஏன்னா அதுக்கு வந்து டைம் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி ப்ளே ஸ்டைலில் தான் இருக்கும். அதனால் டிஃப்ரெண்ட்டாக இல்லாதனால ஸ்டோரி மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டு. அதை நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்களாக வந்து ஓனாக ப்ளே பண்ணால் தான் உங்களுக்கு வந்து ஸ்டோரி வந்து இன்ட்ரெஸ்டிங்காக புரியும். ஸோ அதனால் வந்து நான் ஒரே ஒரு கேம் மட்டும் வந்து நான் இப்போ ப்ளே பண்ணி காட்டுறேன். ஸோ ப்ளே பண்ணுறது மூலிமா உங்களுக்கு என்ன கேம் ஸ்டைல் அது வந்து எப்படி வந்து இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீல் கிடைக்கிறதுக்காக வந்து நான் வந்து உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன். வாங்க நம்ம இப்போ கேம் ப்ளேக்கு போயிடலாம்.
ஹலோ கைஸ், நம்ம இப்போ கேம் பிளேக்கு போயிடலாம். ஸோ இது வந்து விஷுவல் நாவல் அப்படிங்கிறதுனால வந்து இதில் வந்து நமக்கு கேம் பிளே பெருசாக காட்டுறதுக்கு எதுவும் கிடையாது. இது நாவல்னால் கண்டிப்பாக வந்து ரீட் தான் பண்ணணும். ஸோ உங்களுக்கு ஒரு இந்த கேம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு காட்டுறதுக்காக தான் வந்து நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இது வந்து நான் இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து டங்கன்ரோப்போட second part, second game.
I'm lucky. That's not. You're right.
So உங்களுக்கு வந்து நீங்கள் டெக்ஸ்டர்ஸ் வந்து நீங்கள் வந்து ரீட் பண்ண முடியும். அதேமாதிரி வந்து நீங்கள் வந்து இருக்கிற என்வரான்மெண்ட்டை வந்து நீங்கள் அப்சர்வ் பண்ணணும். அப்சர்வ் பண்ணிட்டு நீங்கள் அதில் நீங்கள் பாயிண்ட் பண்ணி நீங்கள் அதில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் நீங்கள் படிக்கலாம்.
This is troubling.
ஸோ இது கேம் வந்து ஆக்சுவலாக நம்ம பிகினிங்கில் இருக்கும். ஸோ பிகினிங்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து இந்த கேம் வந்து ஸ்டார்ட் ஆகிறப்ப ஸ்கூலில் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல்லேருந்து இப்போ பீச்சுக்கு மூவ் பண்ணிட்டாங்க.
Are you okay?
So இப்போ கேம் வந்து அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க என்னென்ன இருக்குது கேமில் அப்படின்னு.
I'm sorry.
So இது ஸ்கூலில் இருக்கிற யாருக்குமே வந்து ஞாபகம் இருக்காது. அதனால வந்து இப்போ வந்து நமக்கு மெமரி ஃப்ராக்மெண்ட்ஸ் வந்து அவங்க வந்து கலெக்ட் பண்ணணும். கலெக்ட் பண்ணிவிட்டு வந்து அவங்களுக்கு என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்டோரி வந்து ரிவீல் ஆகும்.
What happened?
அந்த கேம் வந்து ஒரு த்ரீ ஃபோர் மினிட்ஸ் நான் ப்ளே பண்ணுறேன். நீங்கள் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். செகண்ட் கேம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் கேமோட வந்து குவாலிட்டியில் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து மல்டிபிள் Areas வந்து இங்கே இருக்குது.
What happened?
நம்ம ஒவ்வொரு ஏரியா போய் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்டிகேட் பண்ணலாம்.
Hajime.
ஒவ்வொரு ஏரியாலையும் பார்த்திங்கன்னா வந்து மற்ற ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம வந்து டாக் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க.
Well...
இதில் நீங்கள் போகிற போக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நீங்கள் வந்து ரிலேஷன்ஷிப் வந்து பில்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் அந்த ஸ்டூடெண்டோட ஓன் ஸ்டோரி அவங்க சொல்லுவாங்க. இதில் நிறைய கேரக்டர்ஸ் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சம்டைம் வந்து எந்த கேரக்டரோட பேர் என்ன, அவங்க என்னோட அவங்களுடைய எதில் எக்ஸ்பர்ட் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கன்ஃபியூஷனாகவே இருக்கும். அது வந்து நீங்கள் ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் நீங்கள் ப்ளே பண்ணதுக்கப்புறம் வந்து ஓரளவுக்கு வந்து மெமரைஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது வரைக்கும் வந்து நீங்கள் பேர் பார்த்துக்கிட்டே இருக்கணும், யார் என்ன பேருன்னு. ஹோப் ஃப்ராக்மெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணுறோம். இதில் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஏரோஸ் வரப்போ நீங்கள் வந்து உங்கள் ஓனாக வந்து நீங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணலாம். இப்போ நீங்கள் வந்து ஏதாவது ஐட்டம் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஏபிள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த அவரோட இன்ஃபர்மேஷன் காட்டும். இது நீங்கள் எப்போ இன்வெஸ்டிகேட் பண்ணுறப்ப உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஏதாவது பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி என்ன என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் இந்த இந்த ஏரியாவில் கூட எல்லாமே இன்வெஸ்டிகேட் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஏரியா விட்டு நீங்கள் லீவ் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா லீவ் பண்ண முடியாது, சம்திங் ஏதோ நம்ம ரீட் பண்ணணும்னு அர்த்தம். இங்கே நீங்கள் என்னென்ன ஒரு க்ளூ கிடைக்கல அப்படின்னா நீங்கள் இதில் வந்து நீங்கள் பட்டர் ப்ரெஸ் பண்ண மூலியமாக நீங்கள் என்னென்ன இது அப்சர்வ் பண்ணணும்னு சொல்லிடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நமக்கு இதெல்லாம் அப்சர்வ் பண்ணால் நம்ம மோஸ்ட்லி வெளியே போக வாய்ப்பு இருக்குது. இதில் கேமரா, வெண்டிங் மிஷின் நம்ம பார்த்துட்டோம். இந்த கொக்கோலா ஸ்டாக்கு, அதுக்கப்புறம் வந்து பின்னாடி இருக்கிற ஸ்கேட் போர்டு, இதெல்லாம் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். ஸோ அவங்களுடைய ஸ்பெஷல் எபிலிட்டிஸ் இருக்கு இல்லையா? இப்போ அல்டிமேட் மெக்கானிக் அப்படின்னா இந்த ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா அந்த மெக்கானிக்கை வச்சு கண்டிப்பாக ஏதோ ஒரு சாப்டர் வரும். அப்போ வந்து இந்த மெக்கானிக்கோட ஸ்கில்லை நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
<laughs>
ஸோ உங்களுக்கு இந்த கேம் வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்திருக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த கேம் வந்து ஸ்டீமில் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு விஷுவல் நாவல் ரீடராக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த கேம் வாங்கி ப்ளே பண்ணுங்கள். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீங்கள் இனிஷியலாக கொஞ்சம் போர் அடிச்சாலுமே பார்த்தீங்கன்னா போக போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரி நீங்கள் ரீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீங்கள் கேமை வந்து ஸ்டாப் பண்ண மாட்டீங்க, ப்ளே பண்ணிட்டே இருப்பீங்க. நான் அப்படி தான் வந்து ஆக்சுவலாக வந்து கேமை ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ஆனது அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் தொடர்ந்து கண்டினியூஸாக அந்த கேமை விளாட ஆரம்பித்தேன். விளாட ஆரம்பிச்சு ஒரு டென் டேஸ்க்குள்ளே முடிச்சிட்டேன்.
Perhaps.
So இதில் ஸ்டீமில் வந்து பார்த்தீங்கன்னா சீப்பான ப்ரைஸில் கிடைக்கும், வாங்கிக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்விட்சில் வந்து உங்களுக்கு ஃபிசிக்கல் வெர்ஷன்ஸு கிடைக்கும். அதே மாதிரி ஸ்விட்ச் ஸ்டோர்லேயுமே இருக்குது, நீங்கள் அதுலேயுமே கூட வந்து ப்ளே பண்ணிக்கலாம். PlayStation four Vita, PlayStation ஃபோரும் இல்லை PlayStation Vita கூடிய காப்பீஸ் வந்து நீங்கள் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இது ஆல்ரெடி ஸ்விட்சில் வந்து போர்ட் பண்ணிட்டாங்க, நீங்கள் அதிலேயே வாங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். Techie Mug சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா thanks guys for வாட்சிங். நான் உங்களை இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை கைஸ்.